Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா திரு உதயகுமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது காந்தி ஜி நற்பணி இயக்கம் மற்றும் 57வது வட்ட திமுக இளைஞர் அணி மற்றும் 57வது வட்ட திமுக பூத் கமிட்டி உரிமையாளர்கள் சார்பாகவும் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது விக்கி, ரேணுகா, ராணி வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் முக்கிய மஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தேவதர்ஷன். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு பாபு, அம்மா திருமதி லட்சுமி மற்றும் மாமா ஸ்ரீராம், கவின், சேகர் அண்ட் பழனிவேல் அவர்கள் சார்பாக மற்றும் அத்தை பிரியா பானு அவர்கள் சார்பாக மற்றும் சித்தி பிரியா அவர்கள் சார்பாக மற்றும் பாட்டி திருமதி பாப்பாத்தி அவர்கள் சார்பாகவும் அண்ட் சகுந்தலா அவர்கள் சார்பாக மற்றும் சரஸ் அவர்கள் சார்பாக அண்ட் தாத்தா திரு மாணிக்கம் அவர்கள் சார்பாக மற்றும் குட்டீஸ் ஜெஷிகா அண்ட் விபிஷன் மற்றும் ரிதனியா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா காமு. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணன் அண்ட் மனோகர் அண்ட் மாப்பிள்ளை பூவரசன், தேவநேசன் மற்றும் ஊர் பொதுமக்கள் மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தோன்னா லோகித் பிரகாஷ் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா திருமதி ஹேமாவதி மற்றும் சித்தி ரம்யா, ராமா, திவ்யா மற்றும் தாத்தா பாட்டி அண்ட் ஜோதிமணி அவர்கள் சார்பாகவும் மற்றும் ரங்கராஜ் அவர்கள் சார்பாக, லட்சுமி அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க தாய் மாமன் A Aravind, MA Tirupati, P Guna, P Venkat MA மற்றும் ஹரி MA and Somu MA வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்றாங்க. மற்றும் நந்தீஸ்வர கபடி குழு அண்ட் சரவணன் கபடி நினைவு கொடும்பலூர் நண்பர்கள் அண்ட் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜோவின் ரெக்ஸ். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ நம்ம ரெக்ஸ்க்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க அக்கா நிம்மி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெக்ஸுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ ரெக்ஸுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சைனா. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு தர்மராஜ், அம்மா திருமதி கீதா, அனினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க மாமா மணி மற்றும் அவங்க அத்தை ஜெனிசி மற்றும் சரண்யா அண்ட் கிருத்திக்ஷன், கவிஷன் மற்றும் கிருத்திக் அண்ட் கேஷ் தம்பி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு வியூவர்ஸ் சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சுவாஸ்திகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அண்ட் அப்பா திரு ஆனந்தன், அம்மா திருமதி இந்திரா மற்றும் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க மாமா திரு செந்தில் அவர்கள் சார்பாகவும், ராணி அவர்கள் சார்பாக, ராகேஷ் அவர்கள் சார்பாக, மேகலா அவர்கள் சார்பாக மற்றும் சிதம்பரம் ராஜேஸ்வரி அவர்கள் சார்பாகவும் மற்றும் மது, விஜய் அண்ட் நிவாஷினி அண்ட் சபரி, யஷ்வந்த் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.